மாவட்டங்களில் நடக்கலாம் என்ன ஆந்திராவில் பேரணி நடக்கும் அதிமுக ஆட்சியில் இருந்ததால் திமுக ஆட்சியில் இருந்தா இந்த ஒப்பீடு தவறானது மற்ற இடங்களில் பாதுகாப்பு தந்த அதே தமிழ்நாடு காவல்துறையா கரூரிலும் இருந்து மற்ற மாவட்டங்களில் பரப்புரை செய்கிறது தமிழ்நாடு அரசு என்பது அவருக்கு ஒத்துழைத்திருக்கிறார் இங்கே ஒத்துழைக்க மறுப்படுகிறார் மேலும் செந்தில் பாலாஜி அவர்களை மட்டுமே குற்றவாளி என்று அப்படி என்றால் அவர் என்ன வகையான கூட்டத்தை செய்தார் ஆட்களை திரும்பினாரா கல் எறிந்தாரா வன்முறையை திரும்பினாரா அதனால் போலீஸ் அத்திச்சாலையில் நடந்து துப்பாக்கி நடந்து உயிரிழப்பு ஏற்பட்டதா இதுதான் வந்து அரசியல் நேர்மையற்ற ஒரு கருத்து அது வந்து ஸ்டாம் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய ஒரு நெரிசல் சாவுகள் கூட்ட நெரிசலில் திறந்திருக்கிறாங்க ஒரு ஸ்கொயர் மீட்ல அஞ்சு பேர் தான் நிற்க முடியும் ஆனால் பத்து பேர் பதினைஞ்சு பேர் இருக்கிற அளவுக்கு கூட்டத்தளத்தில் திறந்திருக்கிறாங்க பத்து மணி நேரம் காத்திருக்கிறாங்க அதனால் ஏற்பட்ட ஒரு தற்காப்பு முயற்சி நம்ம கிடைச்சா போதும் அப்படிங்கிறோம் அந்த தப்பிட்டு உயர்த்துறாங்க உயர்த்துறாங்க அதில் கீழே தேர்தல் சொல்ல முடியாம மேலே அப்போல்லாம் ஏறி இன்ட்ரெக்ஷன் ஓகே ஏற்பட்ட சாவு அப்படிங்கிறது நூறு விழுக்காடு கண்கண்ட உண்மை அதை போய் மறைச்சி அதில் வந்து ஒரு சரி இது கொடுக்கணும் உள்நோக்கம் திமுக அரசு பழிகொள்ளணும் வந்து மிக மிக ஆபத்தான ஒரு அரசியல் அவருக்கே இது நல்லதல்ல இது அவர் சுயமா சிந்திச்சு சொன்னதா நான் பார்க்கல அவர் கூட அதே மாதிரி ஏற்றி அவருக்கு இந்த மாதிரி இன்ட்ரீச் கொடுத்து இப்படி பேசிக்க வந்து ஒத்திகை செய்து பேச வைக்கிறார்கள் அவர் என்றைக்கு சுயமாக சிந்தித்து செயல் திட்டங்களை வரையறுக்கிறாரோ அப்போதுதான் அவருக்கு ஒரு நல்ல அரசியல் எதிர்காலத்தில் உருவாகும் இப்போ அவருக்கு உடனடியாக வந்து ராம மாளிகை தலைவரை ஒரு டீமே வந்து என்ன என்ன ஒரு அவ என்ன தேவை ஏற்பட்டது ஒரு ஸ்டார்டீடுங்கிறது நமக்கு தெரியுமா தெரியாதா என்ன வயலன்ஸா யாராவது தூண்டி விட்டு நடந்ததா இது எதுக்காக உள்ள உடையிறாங்க உடனடியாக அண்ணாமலை போய் பேசுகிறாரு விஜய் மேலே தப்பு இல்லை அரசாங்கம் மேலே அது யார் இப்போ அவர்கள் அப்படி யாராவது பொதுமக்கள் சொன்னாட இதனால் அப்படி ஒரு ஒரு ஒப்பீனியன் கிரியேட் பண்ணுறாங்க ஒரு கருத்து உருவாக்கம் செய்கிறாங்க இந்த அரசியல் அவருக்கு எதிராக போய் முடியும்

முன்னாடி அந்த ஆம்பிரன்ஸ் இருபதால் தான் திருவண்ணாமலையில ரெண்டு போலீஸ்காரங்க சேர்ந்து ஆந்திராவில் உள்ள ஒரு பொண்ணு காய்கறி இறக்க வந்த பொண்ணு கூட்டிகிட்டு போய் ரேப் பண்ணி இருக்காங்க இந்த காவல்துறையுடைய இந்த செயல்பாடுகள் குறித்து அரசு இந்த விவகாரத்தில் உடனடியாக அவர்கள் கைது செய்திருப்பது ஆறு அரசு பணியில் இருக்கக்கூடிய இது போன்ற பாலியல் சீட்டைகள் ஏற்படாத வகையிலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று சார் அமெரிக்க அதிபர் வந்து இந்திய படங்களுக்கு வந்து நூறு சதவீதம் வரி விதிச்சிருக்காரு இது நீங்க இந்திய நாடாளுமன்றத்தில் வந்து பேசுறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா இல்ல அதுக்கு முன்கூட்டியே இதுக்கு உண்டான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அரசு தான் இதுல வந்து உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் நல்ல உறவை தேடி வருகிறார் ஆனால் இந்தியாவுக்கு எதிராக இந்திய மக்களுக்கு எதிராக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பல்வேறு வகையில் தாக்குதல்களை நடத்தி வருகிறார் பதிவு தாக்குதல்களை அது குறித்து நம்முடைய அரசு அல்லது பிரதமர் மௌனம் சாதிக்கிறார்கள் என்பதுதான் இது குறித்து பேசுவதற்கு எதிர்கட்சிகள் முயன்றாலும் மக்களவையில் அனுமதிக்கவில்லை கூட்டத்தொடரை எதிர்கட்சிகள் இது போன்ற அமெரிக்க நடவடிக்கை கட்டாயம் எதிர்ப்பு அதற்கான முயற்சி ஒன்பது பேர் மின்சாரம் தாக்கி இறந்திருக்காங்க

தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் குடும்பத்தினருக்கு உரிய இழப்பீடு வழங்கவும் இனிமேல் இது போன்ற விபத்துகள் நடவாத வகையிலே உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்